இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த காலை தியான வழிபாட்டிலே ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடும் கருத்தோடும் உபவாசத்தோடும் பொருத்தனையோடும் பங்கு பெறுகிற நம் அனைவரின் நோக்கத்தையும் ஆண்டவர் அறிந்து அதனை நிறைவேற்றி தருவாராக. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் மொர்தெகாய் என்கின்ற தலைவர். மொர்தெகாய் என்கின்ற பெயருக்கு வாரியர் என்பது பொருள், போர் வீரர் என்பது பொருள். இது எபிரேய பெயரின் அர்த்தம், வாரியர் என்பது. ஆனால் இந்த மொர்தெகாய் என்கின்ற அந்த பெயரை நாம் இன்னும் ஆய்வு செய்வோமேயானால் அதனுடைய மூலக்கூறு பெர்ஷிய பாபிலோனிய நாட்டை சார்ந்தது என்பது நமக்கு தெரிய வருகிறது. பாபிலோனில் மார்துக் என்கிற ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த கடவுளுடைய பெயரில் இருந்துதான் மொர்தெகாய் என்று இவருடைய பெயர் வந்திருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். மொர்தெகாய் என்றால் அந்த பாபிலோனிய பெயரின் அடிப்படையில் சர்வன்ட் ஆஃப் மார்துக், பாபிலோனிய கடவுள் மார்துக்கின் பணியாளர் என்பது பொருளாக விளங்குகிறது. ஆனால் இது அங்கிருக்கிற அந்த கலாச்சார பின்னணியத்தில் ஆராய்கிற போது நமக்கு வெளியே வருகின்ற பொருள். அன்றைக்கு இருந்த அந்த ஏன்ஷியன் நியர் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் அந்த கலாச்சார பின்னணியில் நாம் பார்க்கிற போது மொர்தெகாய் என்றால் சர்வன்ட் ஆஃப் மார்துக் என்பது பொருள்படுகிறது. எபிரேயத்தில் அவர் வாரியர் என்கின்ற பொருளை கொண்டவராக இருக்கிறார். இந்த மொர்தெகாய் என்பவர் ஒரு டயஸ்பரா ஜூ என்கிறார்கள். யூதர்கள் உலகெங்கும் சிதறி கிடக்கிறார்கள். பாபிலோனிய சிறையிருப்பின் போது, அசிரிய சிறையிருப்பின் போது அவர்கள் உலகெங்கிலும் பரவி போகிறார்கள்.
எடுத்துக்காட்டாக இப்போது காசா நகரத்தில் போர் நடக்கிறது. அந்த காசா நகரத்தில் இருந்து மக்கள் பல இடங்களுக்கு சிதறி போகிறார்கள். அப்படி பாபிலோனிய அரசனால் நெபுகாத்நேசரால் சிறைபிடிக்கப்பட்ட எக்கோனியா அரசர், அவரோடு கூட அடிமையாக கொண்டு வரப்பட்டவர் தான் இந்த மொர்தெகாயின் தகப்பனார். நாம் எஸ்தர் புத்தகம் 2ஆம் அத்தியாயம் 6ஆம் வாக்கியத்தில் அப்படித்தான் நாம் படிக்கிறோம். பாபிலோனிய மன்னன் நெபுகாத்நேசரால் சிறைப்பிடிக்கப்பட்ட யூதாவின் அரசன் எக்கோனியாவுடன் நாடு கடத்தப்பட்டவர்களுள் ஒருவர் மொர்தெகாய் அதாசா என்னும் மறுபெயர் கொண்ட எஸ்தர் என்பவரை எடுத்து வளர்த்தார். மொர்தெகாயுடைய அப்பா நாடு கடத்தப்பட்டு பாபிலோனுக்கு வந்து சேர்ந்தவர். பின்பு அந்த கலாச்சார பின்னணியத்தில் தான் மொர்தெகாய் பிறக்கிறார். ஆக அந்த பாபிலோனிய கடவுளின் பெயரை சார்ந்து அவருக்கு மொர்தெகாய் என்று பெயர் வைக்கிறார்கள். அவர் ஒரு கேட் கீப்பராக பணியாற்றுகிறார். எஸ்தர் புத்தகத்தில் அவர் ஒரு கேட் கீப்பராக அவர் பணியாற்றுகிறார். நாம் அந்த பின்னால் இருக்கின்ற வசனங்களை எல்லாம் நாம் படித்து பார்க்கின்ற போது நமக்கு அது தெரியும். 2:21 வாக்கியத்தில் மொர்தெகாய் அரச வாயில் அருகில் பணிபுரிந்த அந்நாட்களில், அப்படியானால் அவர் அந்த அரச அரண்மனைக்குள்ளாகவோ அல்லது கோட்டை சுவர் கேட் கீப்பராக அவர் இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. முதல் குறிப்பு இப்படி அமைத்திருக்கிறேன். A leader reveals his character as identity. A leader reveals his character as identity. தன் பண்புகளை அடையாளமாக வெளிப்படுத்துகிறார். ஆமான் என்கிற ஒரு மிகப்பெரிய நபர் உயர்ந்த பதவியில் இருக்கிறார். அந்த பெர்சிய மன்னன் அவருக்கு ஆகாஷ்வேரு அவருக்கு உயரிய பதவியை கொடுத்திருக்கிறார். ஆகையால் அவர் வருகிற போது போகிற போது எல்லாம் அந்த அரசவையில் பணிபுரிகிற அனைவரும் அவருக்கு வந்தனம் செய்கிறார்கள். எல்லாரும் இப்படி தலையை தாழ்த்தி வந்தனம் செய்கிறார்கள். ஆனால் அந்த வாயிற்காவலனாக இருக்கிற இந்த மொர்தெகாய் மட்டும் அவருக்கு வந்தனம் செய்வது இல்லை, வணக்கம் செய்வது இல்லை. அப்போது அந்த பணியாளர்கள் எல்லாரும் அவரை கேட்கிறார்கள், நீ ஏன் இப்படி செய்வது இல்லை?
அப்போது மொர்தெகாய் சொல்வதை பாருங்கள். 3ஆம் அத்தியாயம் 3ஆம் வாக்கியம். அவ்வமயம் அரச வாயிலில் இருந்த அரச பணியாளர்கள் மொர்தெகாயிடம், நீர் ஏன் மன்னரின் ஆணைக்கு கீழ்ப்படிவது இல்லை என்று வினவினர். ஒவ்வொரு நாளும் அவர்கள் இவ்வாறு சொல்லியும் மொர்தெகாய் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. தாம் ஒரு யூதர் என்று மொர்தெகாய் அவர்களுக்கு அறிவிக்க விளைவை காணுமாறு அவர்கள் அதை ஆமானுக்கு தெரிவித்தனர். அங்கிருக்கிற ஒருவருக்கும் இவர் என்ன இனத்தை சேர்ந்தவர், எந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் தன் கடவுளை தவிர வேறு யாருக்கும் தலை வணங்குவதில்லை என்பதை இவர் தன்னுடைய பண்பு நலன்களாக வைத்திருந்தார். அந்த பண்பின் வழியாகத்தான் தான் யார் என்பதை அடையாளப்படுத்தி காட்டுகிறார் பணியாளர்களுக்கு. நம்முடைய வாழ்வின் பின்னணியத்தில் சொல்ல வேண்டுமேயானால், ஒரு அரசு உயர் அதிகாரியாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நான் நம்முடைய திருச்சபைக்கு வந்த பிற்பாடு ஒரு மனிதரை குறித்து அதிகமாக கேள்விப்பட்டேன். அவர் ஒரு பெரிய பணியில் இருக்கிறார், ஒரு பெண். ஆனால் அவரிடம் லஞ்சம் என்று யாராவது போய்விட்டால் அவ்வளவுதான், துரத்தி அடிச்சிருவாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஐயா எனக்கு யாருன்னு தெரியாது அவங்க, நான் உள்ளே போகிறதுக்காக காத்துன்னு இருக்கிற அந்த வாயிற்காவலர் அந்த பியூன் சொன்னார், சார் உள்ளே போய் நான் இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன், எனக்கு இதை முச்சி குத்துருங்கன்னு மட்டும் மேடம் கிட்ட பேசிடாதீங்க, அவ்வளோதான் தொலைச்சிடுவாங்க. அப்புறம் அவங்க யார் அப்படின்னு கேட்டால் அவர்கள் ஒரு கிறித்தவர், நமது திருச்சபையை சேர்ந்தவர். நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறேன்? நம்முடைய பண்புகள் தான் நாம் யாரை விசுவாசிக்கிறோம் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். நாம் யார் என்பதை அடையாளப்படுத்துவது எது? நம்முடைய சாதியோ, நம்முடைய மொழியோ, நம்முடைய இனமோ, நம்முடைய பதவியோ அல்ல. நம்முடைய பண்புகள் தான் நாம் யார் என்பதை இந்த உலகுக்கு அடையாளப்படுத்தி காட்டும். அந்த அம்மாவை எங்கே போனாலும் சொல்லுவாங்க இல்லையா, சுத்தமான கையுங்க, லஞ்சம் வாங்காதவர், அதுதான் அவங்களுடைய அடையாளம். அப்படி அந்த அம்மா இல்லை ஒரு நபர் தன்னை அப்படி அடையாளப்படுத்துகிற போது கிறிஸ்து அங்கே அடையாளப்படுத்தப்படுகிறார். அவர்கள் கிறித்தவர்கள்.
Our character should reveal our identity, இல்லையா? வெறுமனே நான் இந்த மொழி பேசுகிறவன், இந்த இனத்தை சேர்ந்தவன், இந்த பதவியில் இருக்கிறேன், அது நம்முடைய அடையாளமாக இருக்கக்கூடாது. அது புறம்பான அடையாளங்கள், அவை வரும் போகும். ஆனால் நம்முடைய பண்புகள் தான் நாம் யார் என்பதை இந்த உலகுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அடையாளங்களாக இருக்கிறது. அதை மொர்தெகாய் தன் வாழ்வில் செய்து காட்டினார். ஆமானுக்கு எல்லாரும் தலை வணங்குகிறார்கள். பல நாட்கள் சொல்லியும் நீ ஏன் இப்படி செய்வதில்லை என்று கேட்கின்ற போது ஆமான் சொல்லுகிறார், நான் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுளை தொழுது கொள்ளுகிறவன், அவருக்கு மட்டுமே தலை வணங்குவேன் என்று சொல்லுகிறார். இதில் இன்னொரு ஒரு பக்கம் என்னவென்றால், இப்படி ஆமானுக்கு தலை வணங்காவிட்டால் உனக்கு சிக்கல் ஏற்படும் என்று தெரியும், தெரிந்தும் தான் யார் என்பதை அவர் அங்கே அடையாளப்படுத்தி காட்டுகிறார். இதே போலதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தாங்கள் இதை செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பது தெரியும், தெரிந்தாலும் நாங்கள் இப்படி செய்ய மாட்டோம், இதுதான் எங்கள் அடையாளம் என்று இந்த உலகுக்கு கடவுளை வெளிப்படுத்தியவர்கள். இந்த தவக்காலத்தில் நாமும் அப்படி கடவுளுடைய பெயரை மாட்சிமைப்படுத்த நம்முடைய பண்பு நலன்களை உயர்வாக்கி கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண கேட் கீப்பர், வாயிற்காவலாளர் கடவுளை வெளிப்படுத்துகிறார். யாருக்கு? அந்த பெர்ஷியன் எம்பையருக்கு, பேரரசனுக்கு இந்த கடவுள்தான் உண்மையான கடவுள் என்பதை சாதாரண வாயிற்காவலாளர் அந்த பெர்ஷிய பேரரசன் ஆகாஸ்வேருக்கு அவர் இறுதியில் வெளிப்படுத்தி காட்டுவார். அரசியும் எஸ்தரும் அப்படித்தான். அதாவது இந்த பகுதி, இந்த எஸ்தர் பகுதி நமக்கு சொல்லுகிற உண்மை என்ன? சாதாரண வாயிற்காவலனாலும் சரி, அரசவையில் இருக்கும் அரசியானாலும் சரி, யாராக இருந்தாலும் தங்கள் பண்புகள் வழியாக கடவுளை வெளிப்படுத்த முடியும். ஏன்னா அந்த எஸ்தர் அரசிக்கிட்ட சொல்லுவாங்க, ஏகாய் சொல்லுவார், அந்த அன்னகர் சொல்லுவார், அம்மா அரசர் கூப்பிடாம அவர் முன்னாடி போய் நின்னா உன் தலை போயிடுமா, பரவாயில்ல நான் செத்தாலும் சாவற, நான் அரசர் முன்னாடி போய் நிற்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு துணிவும் தைரியமும் மன தெளிவும் ஒரு மனிதருக்கு எப்படி கிடைக்கும்? அது யாவே கடவுளால் கிடைக்கும் என்பதை அரசியும் வெளிப்படுத்துகிறார், அரச வாயிலின் காவலரும் வெளிப்படுத்துகிறார். நீங்களும் நானும் சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ எங்கே இருந்தாலும் நாம் நம்முடைய அடையாளத்தை நம்முடைய பண்புகள் வழியாக நாம் வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவது குறிப்பு, A leader who is vigilant. Vigilant அப்படின்னா விழிப்பா இருக்கிறார். காரியம் என்ன நடக்குது, தன்னை சுற்றி என்ன போயின்னு இருக்குது, எல்லாவற்றையும் கவனித்து விழிப்புடன் இருக்கிறார். Being vigilant is the quality of a good leader. இவர் ஒரு முறை வாயிற்காவலர் அருகில் பணியாற்றி கொண்டிருக்கிற போது அங்கு இரண்டு பேர், பிகத்தான் தேரேசு என்கிற இருவர் அரசன் மீது கோபமுற்று அந்த அரசனை கொல்வதற்காக ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். இதை அறிந்து உணர்ந்து உடனே எஸ்தர் அரசியிடம் சென்று இந்த தகவலை தெரிவிக்கிறார். எஸ்தர் அரசி அதனை உடனே அரசனுக்கு தெரிவிக்கிறார். அரசர் அவர்களை பிடித்து கண்டிக்கிறார், தண்டிக்கிறார். அது அரச குறிப்பேட்டில் பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் அரசன் அதை அவ்வப்போது கண்டுகொள்ளவில்லை. பிற்காலத்தில் அது மொர்தெகாய்க்கு அது உதவியாக இருக்கிறது. நாம் எப்போதும் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று விழிப்புடன் இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற அவசரமான உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் தன் வீட்டில் நடக்கிற தன் பிள்ளைகள் வாழ்வில் கூட அக்கறை இல்லாமல் விழிப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க கரெக்டாக சொல்லுவார், 5வது படிக்கிறாங்க. என்ன செக்ஷனுங்க அப்படின்னா, ஐயோ மேடம் என்ன செக்ஷன் தெரியலையே. இல்லை சார் 4 செக்ஷன் இருக்குது, ஏவா பியா சியா டியா, இதோ இருங்க எங்கள் ஒய்ஃப் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன்னுவார். தன்னுடைய வீட்டை பற்றி, தன்னுடைய திருச்சபை பற்றி, தன்னுடைய நாட்டை பற்றி சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று ஒரு தலைவராக நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை இந்த மொர்தெகாய் தன்னுடைய தலைமைத்துவ பண்புகள் வழியாக வெளிப்படுத்துகிறார். A gatekeeper who is always watchful. Watchfulனா என்னது? எப்பவுமே கண்காணித்து கொண்டே அவர் இருக்கிறார். கண்காணித்து கொண்டுமல்ல, அதாவது வெறுமனே அப்படியே சுற்றி முற்றி பார்க்கறது இல்லை. Mindful of things. Mindful of திங்ஸ்னா அந்த காரியத்தை பற்றி உணர்ந்து அதை பற்றி விழிப்புணர்வோடு இருப்பது. It's not just of வாட்சிங் everything, but of being mindful of what is happening in and around him.
அது ஒரு சிறந்த பண்பாக இங்கே விளங்குகிறது. இந்த தகவல் அன்றைக்கு இருந்த ஜெர்சிஸ் ஆகாஷ்வேரு அரசருக்கு தெரிவிக்கப்படுகிறது. அவருடைய உயிர் காப்பாற்றப்படுகிறது. இங்கே தான் மொர்தெகாய் கொஞ்சம் வேறுபட்டு நிற்கிறார் ஒரு தலைவராக. மொர்தெகாய்க்கும் ஆகாஷ்வேரு ராஜாவுக்கும் ஆகாது, யூதருக்கும் அவர்களுக்கும் ஆகாது. இப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய எதிரியானாலும் தனக்கு எஜமானன் அவர்தான். இவர் அழிந்து விட்டால் 120 நாடுகளின் கதி என்னாவது? இதையெல்லாம் அறிந்துதான் அந்த ஆகாஷ்வேரு ராஜாவின் உயிரை காப்பாற்றுவதற்கு அவர் துணிந்து காரியங்களில் அவர் ஈடுபடுகிறார். Being vigilant. மூன்றாவதாக பேஷியன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸ், பொறுமையும் விடாமுயற்சியும். யூதர்கள் மீட்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன வழி? முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார் மொர்தெகாய். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வஸ்திக்கு பிற்பாடு அரசியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பேரரசன் முடிவு செய்கிறார். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அரசியை எஸ்தர் உள்ளே அனுப்புகிறார். இப்படி அனுப்பி அது ஒரு 2 ஆண்டு காலம் ஆயிடும். ஏன்னா செலெக்ஷன் ப்ராசஸ்க்கே ஒரு வருஷம் ஆயிருக்கும்ன்றாங்க. எல்லா 120 நாடுகளுக்கும் அறிவிப்பு கொடுத்து 120 நாட்டில் இருக்கிற எல்லாரும் அந்த இடத்துல வந்து சேரணும். சேர்றதுக்கே ஒரு வருஷம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அவர்களுக்கு அந்த புனித நீர், சந்தனம், அது இது போட்டு அவர்களை அழகுபடுத்துவதற்கு ஒரு வருஷம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வரிசையாக ஒவ்வொருத்தராக போகிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்கும். இப்படி சொல்லுகிறார்கள். அப்போ அரசு இரண்டாம் முறை அரசனிடம் செல்வதற்கு எப்படியும் குறைந்தது 5-10 ஆண்டுகள், எ டிக்கெட் என்று சொல்லுகிறார்கள். எ டிக்கெட்னா 10 வருஷம். அப்போ இத்தனை ஆண்டுகளும் மொர்தெகாய் பொறுமையுடன் கடவுளுடைய நேரத்திற்காக காத்து கொண்டு சோம்பி திரியாமல் விடாமுயற்சியுடன் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். என்ன ஒரு தலைவர் பாருங்கள். பல நேரங்களில் தலைவராகிவிட்டால் தன்னால் எல்லாம் இயலும் என்று உடனடியாக காரியத்தில் திடுதிப்பு என்று இறங்கி சிக்கலில் மாட்டிக்கொள்ளுவோம். ஆனால் இவர் அப்படி அல்ல. பொறுமையாக கடவுளுடைய வேலை எதுவென்று அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்பட விரும்புகிறார். ஆகையினால்தான் அந்த சிக்கல் வருகிற போது, யூதர்கள் அழியப் போகிறார்கள் என்கின்ற சிக்கல் வருகிற போது இவர் எஸ்தரிடம் போய் சொல்கிறார், இதுதான் சமயம், இச்சமயம் நீ மௌனமாயிருந்தால் யூதருக்கு மீட்பு வேறு ஒரு இடத்தில் இருந்து வரும் என்று அந்த காலத்தை அறிந்து கருத்தாக செயல்படுகிறார், செயல்பட வைக்கிறார் எஸ்தர் அரசியை.
ஒரு தலைவர் என்று சொன்னால் அவருக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் மிக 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 அவசியம். நம்முடைய வீடுகளில் பொறுமை எவ்வளவு தூரம் இருக்கிறது? இங்கே ஐயா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பார், அம்மா அங்கேருந்து டம்ளர் அப்படியே டங்குன்னு வைப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு மேலே பேசின அவ்வளவுதான் அப்படின்றது. குக்கர் விசில் வந்துனே இருக்கும். அம்மா குக்கர் விசில் வந்துனே தெரியுதில்ல, போய் போடு போ அப்படின்னு. மனைவி ஒரு காரியத்திற்காக கேட்டுக்கொண்டே இருப்பார். செவிடங்காதில் சங்கு ஊதுற மாதிரி அப்படியே டிவி பார்த்துனே இருக்கிறது. ஏன்பா இவ்வளோ நேரம் நான் சொல்லி இந்த கேட்கல? அப்படியா? என்ன என்ன? நம்முடைய வாழ்வில் நாம் தலைவர்களாக இருக்க வேண்டுமானால் பொறுமை மிக மிக அவசியம், விடாமுயற்சியும் மிக மிக அவசியம். அதனை மொர்தெகாய் மிக அழகாக வெளிப்படுத்தி காட்டுகிறார். என்னுடைய உறவினர் ஒருவர் அரசியாகிவிட்டார், இதுதான் சமயம், நான் யூதர்களுக்கெல்லாம் மீட்பு கொண்டு வருவேன் என்று அவர் இறங்கவில்லை. காலம் நேரம் வருகிற வரை அவர் காத்திருந்து செயல்படுகிறார். நான்காவதாக, not self promoting but service to others என்று குறித்திருக்கிறேன். He is not a leader who promotes himself. இந்த எஸ்தர் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேரக்டர் அப்படியே எதிரும் புதிருமா போகும். ஒருத்தர் சாதாரண கேட் கீப்பரு, அமைதியாக இருப்பார். இன்னொருத்தர் ஆமான் தராபுடால்னு வருவார். அவர் வரும்போதே எல்லாம் ஏன் நிற்பான், ஆமான் வர்றார், ஆமான் வர்றார், ஒரே பயங்கரமாக இருக்கும். ஆனால் இறுதியில் இந்த பகுதியின் முடிவில் பார்ப்பீர்களானால் மொர்தெகாய் அரசனுக்கு பிற்பாடு இரண்டாம் கட்ட அதிகாரியாக இருப்பார், யோசேப்பை போல. Who promotes themselves will not be in a successful position. திருமறையும் அப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். அது ஆமானுடைய வாழ்வில் நடந்தது. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அது மொர்தெகாயுடைய வாழ்வில் நடந்தது. இரண்டு தலைவர்களை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு தலைவர் ஆமான், அவர் தன்னைத்தான் உயர்த்தி கொண்டார், அவர் இறுதியில் இல்லாமல் போனார். ஒரு தலைவர் தன்னைத்தான் தாழ்த்தி கொண்டு காவல் வாயிலராக இருந்து கொண்டு எல்லா தகவல்களையும் எஸ்தர் மூலம் அறிவித்துக் கொண்டிருந்தார். அவர் இறுதியில் அரசனுக்கு அடுத்தாற்போல் இரண்டாம் கட்ட அதிகாரியாக அவர் உயர்த்தப்படுகிறார்.
நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்மை நாமே உயர்த்தியோ நம்மை நாமே பெருமைப்படுத்தியோ கொள்ளக்கூடாது. மாறாக அடுத்தவருக்கு சேவை செய்ய வேண்டும். மொர்தெகாய் யூத மக்கள் இனத்திற்காகவும் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்காகவும் பணி செய்தாரே தவிர தான் இந்த அரசவையில் முதன்மையான இடத்தை பெற வேண்டும் என்று அவர் ஒருபோதும் நினைத்தது இல்லை. இந்த எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வாக்கியத்தில் அப்படித்தான் இருக்கிறது. அதாவது யூதர்களுடைய நல்வாழ்வுக்காகவே தான் அவர் முயற்சி செய்கிறார். 10:3 யூதராகிய மொர்தெகாய் மன்னர் ஆகாஸ்வேருக்கு அடுத்த நிலை பெற்று யூதருள் மேன்மை நிறைந்தவராகவும் தம் சகோதரர் பலருக்கு இனியவராகவும் தம் மக்களின் நன்மையை நாடுபவராகவும் தன் இனத்தார் அனைவருக்கும் நல்வாழ்வுக்காக பரிந்துரை செய்பவருமாக இருந்தார். He did service to others. He did not promote himself for a well-being condition. இயேசு கிறிஸ்து அவர் ஒருபோதும் தான் ஒரு யூதர் என்றோ மெசியா என்றோ மீட்க வந்த மீட்பர் என்றோ அவர் சொல்லிக் கொண்டது இல்லை. ஒரே ஒரு இடத்துல கொஞ்சம் மறைமுகமாக சொல்லுவார். அந்த சமாரிய பெண்ணுக்காக அவர் சொல்லுவார், நீ இப்போ எனக்கு அந்த தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது மெசியா வரும்போது எங்களுக்கு எல்லாத்தையும் போதிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்மா. அப்போ இவர் சொல்லுவார் மறைமுகமாக, நீ பேசி கொண்டிருக்கிறாயே அவரிடத்தில் தான் நீ பேசி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லுவார். அவ்வளோதான். அந்த ஒரு இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் பிறருக்கு நன்மை செய்வது வழியாக தன்னுடைய பண்பு நலன்கள் வழியாக அவர் தன்னை வெளிப்படுத்தினார். அவர் எப்போதும் தன்னை பற்றியும் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றியும் அவர் எச்சரிக்கையுடன் இருப்பார். யார் யார் என்னென்ன சிந்திக்கிறார்கள், என்ன சிந்திப்பார்கள், இதை எல்லாவற்றையும் எச்சரிப்புடன் கூர்ந்து கவனித்து அதற்கேற்றாற்போல் அவர் நடந்து கொள்ளுவார். பொறுமையாக இருந்தார். அந்த 12 வயசுல கொஞ்சம் அவசரம், துடுக்கு. எல்லாரும் அவங்க பெற்றோர் போய் கேட்குறாங்க, ஏன்பா எங்களுக்கு இப்படி செஞ்ச, எங்கள் கூட வந்திருக்க கூடாதா, ஆலயத்திலேயே தங்கிட்டியே நீ, அம்மா நான் கடவுளுடைய வேலையை செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா, கொஞ்சம் துடுக்கா பேசுகிறாரு. ஆனால் அவரை அழைத்து கொண்டு போய் அவருக்கு வாழ்வின் பாடங்கள் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார்கள் அவருடைய பெற்றோர். பொறுமையுடன் காத்திருந்து தான் பணி செய்ய ஏற்ற நேரம் 30 வயது என்று அறிந்து அந்த 30ஆம் வயதில் ஊழியத்திற்கென்று வருகிறார்.
நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன், தடார் புடால்னு கடவுளுடைய காரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சிட்டணும் அப்படின்னு நினைச்சாரா? அதுவும் இல்லை. 3.5 ஆண்டுகள் பொறுமையோடு சீடர்களை தெரிவு செய்து அவர்களை பயிற்றுவித்து அதற்கு பின்பு சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்து எல்லாருக்கும் மீட்பை அருளினார். காத்திருந்து விடாமுயற்சியுடன் செயல்பட்டு நம் எல்லாருக்கும் மீட்பை அவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தன்னை முன்னிறுத்தி கொண்டது இல்லை. இன்னும் கேட்டால் இயேசு சொல்லுவார், யோவான் ஸ்நானகன் திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்லுவார், பெண்களுள் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை. இவரும் பெண்ணிடம் பிறந்தவர் தான், மரியாவிடம் பிறந்தவர் தான். ஆனால் அவர் சொல்லுகிறார், யோவான் ஸ்நானகனை தவிர வேறு யாரும் பெரியவர் அல்ல. தன்னை எவ்வளவு தூரம் தாழ்த்தி கொள்கிறார் பாருங்கள். சிலுவையில் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். இப்போது எல்லா பெயருக்கும் மேலாக அவருடைய பெயர் உயர்த்தப்பட்டிருக்கிறது. மொர்தெகாயை பற்றி அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிற போது இந்த 10ஆம் அத்தியாயம் 3ஆம் வாக்கியத்தை நாம் இப்போது படித்தோம் அல்லவா? அதை பற்றி ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிற போது மொர்தெகாய் தூய ஆவியாருக்கு அடையாளமாக இந்த பகுதியில் தரப்பட்டிருக்கிறார். எப்படி தூய ஆவியாரை பற்றி நாம் படிக்கின்ற போது யோவான் எழுதின புத்தகம் நற்செய்தி நூல் 14ஆம் அத்தியாயம் 26ஆம் வாக்கியத்தில் இருக்கிறது. அதுபோல் ரோமர் 8:25-26 இருக்கிறது. ஒரு சில அந்த தூய ஆவியாரின் பண்புகளை சொல்லுகிறேன். தூய ஆவியார் நம்மை வழிநடத்துவார். He will be a guidance to us. He will give guidance and he will navigate us. இல்லையா? நாம் எந்த வழியில எப்படி போகணுன்ற அந்த வழிகளை எல்லாம் அவர் நமக்கு காட்டுவார். அதுபோலதான் மொர்தெகாய் எஸ்தர் எந்தெந்த வழியில் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று அவர் வழிகாட்டினாராம். அட்வொகசி, நமக்கு ஆலோசனை சொல்லுவார் தூய ஆவியார். அதுபோலதான் இவர் எஸ்தருக்கு ஆலோசனை சொல்லுகிறார். தூய ஆவியானவர் கண்களில் புலப்பட மாட்டார். ஆனால் ஒரு இடத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது என்றால் இது தூய ஆவியானவர் வழியாக நடைபெறுகிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதுபோலதான் மொர்தெகாய் அரண்மனைக்கு உள் காணப்பட மாட்டார். ஆனால் அரண்மனையில் எஸ்தர் செய்கிற அனைத்து செயல்பாடுகளும் அதற்கு காரணம் மொர்தெகாய் என்று புரிந்து கொள்ளுவார்கள்.
மொர்தெகாய் ஒரு நாளும் தன்னை பலப்படுத்திக் கொள்ள அரசவையில் பணி செய்தது அல்ல. எப்போதும் பிறரை உயர்த்துவதற்காக அவர் பணி செய்தார். இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இறையியல் வட்டத்தில் a symbolic representation of the Holy Spirit என்று சொல்லுவார்கள். Mordecai is a symbolic representation of Holy Spirit என்று சொல்லுவார்கள். டைப்பாலஜி என்று சொல்லுவார்கள். தூயாவியானவர் எப்படி செயல்பட்டாரோ அதே போல் மொர்தெகாய் செயல்பட்டார் என்று சொல்லுவார்கள். பேரலலிசம் என்று சொல்லுவார்கள். இப்போ பேரலல் ரோடு, இதே மாதிரி இன்னொரு ரோடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் தூயாவியானவரின் செயல்பாடுகளை மொர்தெகாய் செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்போ மொர்தெகாயை a foreshadow of the Holy Spirit in Old Testament என்று சொல்லுகிறார்கள். எப்படி யோசேப்பை இயேசுவின் நிழல், பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு என்பவர் இயேசுவின் நிழலாக இருந்தார் என்று நாம் சொல்லுகிறோமோ, அதுபோல் மொர்தெகாய் தூய ஆவியாரின் நிழலாக இருந்து செயல்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இந்த தவக்காலத்தில் நாம் யாருடைய நிழலாக செயல்படுகிறோம்? சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். நாம் யாருடைய நிழல்? நம்ம நிழல் தான் நமக்கு பக்கத்தில் விழும் இல்லையா? அடுத்தவங்க நிழல் விழாது. அப்படியே விழுந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இது என் நிழல் இல்லையே அப்படின்னு. ஏன்னா நான் ஒல்லியாகிறேன், அவங்க குண்டாகிறாங்க. நாம் யாருடைய நிழல்? கடவுளின் நிழலாக, கடவுளின் உருவில் படைக்கப்பட்டிருக்கிற நாம் கடவுளின் நிழலாக இந்த உலகில் செயல்பட வேண்டும். நம்முடைய பண்புகள் வழியாக மக்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.